நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்நோக்கி காத்திருக்கும் கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம், அதாவது குரோதி வருடம் ஐப்பசி மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி திதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய, புதன் திசையில் பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் கும்பராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பவர்கள், இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் நிச்சயமாக, ஏன்னா ஏழு நாட்டு சனி நடந்துட்டு இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. புதுசாக என்ன சார் கஷ்டம் வர போகிறது, அதான் வந்துட்டே இருக்கு, இனிமேல் நான் என்னத்தை பண்ணணும் அப்படின்னாலும், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, நான்கில் இருக்கக்கூடிய குரு, நமக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவனான குரு நான்கில் அமைந்து, ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், எட்டில் கேது, ஒன்பதில் சூரியன் புதன், பத்தில் சுக்கிரன். சுக்கிரனும் குருவும் ஒருவரை ஒருவர் ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து, அதாவது ஒரு மூன்று வாரம் கழித்து குரு சுக்கிரனுடைய வீட்டுக்கும் சுக்கிரன் குருவனுடைய வீட்டிலும் இருக்கிறார்கள். அதனால ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அடிக்கடி நமக்கு ஒன்று ஒன்று போனா ஒன்று வந்துட்டே இருக்கிற மாதிரி, ஒன்று கையில வர மாதிரி இருக்கும், தட்டி போகும். இன்னொன்று நம்ம நினைக்காதது நம்ம கையில வரும். இப்படியா ஒரு சூழ்நிலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யாராவது இந்த ஷேர்ஸ்ல பிசினஸ்ல போட்டிருந்தோம்னு வச்சுங்களேன், கும்பராசிக்காரர்கள் அவர்களுக்கு தெரியும், திடீர்னு ஏறும், அதை வித்துடலாம்னு சொல்ற போது இறங்கிடும். நம்ம ஒன்று வாங்கி வச்சிருப்போம், அது ஏறவே ஏறாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதம் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஷேர்ல போடணும்னு கும்பராசிக்காரர்கள் நினைக்காதீங்க. நினைச்சாலும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க, நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி ஒரு டீல் முடிக்கணும் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலோ, ஏன்னா மாத ஆரம்பத்தில் சந்திரனும் ராகுவும் ஒன்றா இருக்கிறதுனால எதையுமே அளவெடுத்து செய்தார் போல நாம் வார்த்தைகளை அளந்து பேசுவது மிக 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 நல்லது நமக்கு. அதுவும் ஒரு கன்ஸ் தொழிலில் இருப்பவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு வரார். நமக்கு மூன்றுக்கும் பன்னெண்டு பதினொன்று பத்துக்கும் அதிபதியானவன். அதனால நாம் ரொம்ப இந்த மாதிரி தொழில், விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக ரொம்ப நிதானத்தை கடைபிடிப்பது என்பது சால சிறந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நல்லதெல்லாம் நடக்கும் சார். யாருக்காவது வீடு மாறணும் அப்படின்னாலோ, வீடு மனை வாகனம் வாங்கணும்னாலும் சுக்கிரனுடைய பார்வை இருக்கு குருவுக்கு. அந்த குரு சுக்கிரன் வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கார், நான்காம் வீடு அது. அதனால நமக்கு பலவிதமான நன்மைகள் செய்வதற்காகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. மணி ஃப்ளோ நல்லா இருக்கும் சார். உழைப்பு அதிகமாக இருந்தாலும் நமக்கு நாம் நினைத்த இடத்துல இருந்து ஒரு லோன் வாங்கணும்னா கூட நிச்சயமாக அது நடக்கும்.
இவ்வளோ நாள் ரெண்டு மூணு மாசமா வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த லோன் நமக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு நம்முடைய நண்பர்களோ அல்லது சகோதர சகோதரிகளோ நமக்கு அதை செய்து தருவதற்கு, உறவினர்கள் நமக்கு கொஞ்சம் நல்லது செய்யறதுக்காக இந்த வா இந்த மாதம் கொஞ்சம் முயற்சி எடுப்பார்கள். அந்த முயற்சி நமக்கு நன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது முதல் ஒரு வாரம் ரெண்டு வாரம் நல்லா இருக்கும் சார் நிச்சயமாகவே. அதற்கடுத்து முக்கியமாக இந்த ஒரு இடத்தில் என்னோட மூவ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி மூவ் பண்ணக்கூடியவர்கள் யாராக இருந்தாங்கன்னா, இரண்டாம் இடத்தில் ராகு மீனத்தில் இருக்கக்கூடியவன், அந்த ராகு மூன்றாம் பார்வையாக நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார், மூன்றாம் பார்வையாக பதினோராம் பார்வையாக குருவையும் பார்க்கிறார். அதனால வெளிநாடு செல்வதற்கோ வெளி மாநிலம் செல்வதற்கோ ஒரு டிரான்ஸ்ஃபர்ல போறதுக்கோ நாம் முயற்சி எடுத்தோமையானால் அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. முயற்சியை எடுக்காம நமக்கு வந்து வந்துடாது. முயற்சி எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் அது பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அந்த முயற்சியாக இருந்து அது மட்டுமல்ல, சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் சின்ன சின்ன சங்கடங்களை எதிர்கொண்டாலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு கொஞ்சம் பலன் தரும். ரொம்ப அதாவது சோதிச்சு பார்த்துறோம், என்னடா இது இவ்வளவு சோதனை நமக்கு அப்படின்னு இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதுவும் இந்த மாதம் <clears throat> கொஞ்சம் போட்டு பாத்திர மாதமாக தான் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் நடுவில் ஒரு திருப்தி, நடுவில் நடுவில் திடீர்னு ஒரு பணம், திடீர்னு ஒரு நாம் நினைக்கக்கூடிய ஒரு ஏற்றம் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அதனால நம்ம நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டை நம்ம விட்டுறவே கூடாது. எவன் ஒருவன் நம்மை படைத்தானோ அவனை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனால் தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாம் உணர்ந்து கொண்டோம்னா நிச்சயமா நமக்கு நன்னா இருக்கும். ஏன்னா நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவனாக அந்த சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறான். சந்திரன் ராகு சேர்ந்தா எப்படி இருக்கும்னு தெரியும். இந்த மாசம் ஆரம்பம் ஓஹோன்னு இருந்துரும். அதனால அது மட்டும் இல்ல, ஆறாம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் நமக்கு மூன்றாம் வீட்டுக்குடைய செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கு வரதுனால சில விவசாயிகளுக்கு சில சில தொந்தரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட நிலைகள் இருப்பவர்களுக்கு அந்த நீர்னால் வழுக்கி விழுவதற்கு அல்லது நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு அதன் மூலமாக செலவுகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் கொஞ்சம் நமக்கு நிறைய இருக்கு. அதனால நாம் வந்து ஒன்று சனிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை வழிபட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சூரிய வழிபாடு, சூரிய சூரியனை வழிதல், சூரிய நாராயணனை வழிபட்டு வருதல் நிச்சயமாக நமக்கு ஒரு திருப்பத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். எங்கிருந்தாலும் மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருதல், முருகனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம், அம்பாளா இருக்கலாம், ஐயப்பனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று நாம் வழிபட்டு வந்த மேல ஒரு சின்ன சொலேஸ், மன நிம்மதி. நீங்க போயிட்டு வந்த உடனே தெரியும், அடுத்த நாள் கார்த்தால அந்த மன நிம்மதி என்பதை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் பலவிதமான இன்னலை தந்தாலும் நிச்சயமாக மன நிம்மதியையும் ஏற்றத்தையும் தரும் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.